அன்ன கிளி, என் ஆல மரம் மேல ஒன்ன கிளி, நல்லபடி வாழ சொல்லி இந்த மண்ணை கொடுத்தானே ஆதிக்குடி.
ஹலோ மக்களே, இப்போ கொஞ்ச நாளாகவே யூடியூப், இன்ஸ்டாகிராம்னு எது ஓப்பன் பண்ணாலுமே வேடனோட சாங்ஸ் தான் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. அவரோட சாங்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப கூஸ்பம்ப் மொமெண்ட்டோட ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்குது. வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ் அப்படின்ற ஆல்பம் மூலமாக தான் டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் எல்லாருக்கும் அறிமுகமானார். ஸோ இப்படிப்பட்ட இளம் சிங்கராக இருக்கிற வேடன் மேலே போடப்பட்ட மூன்று முக்கியமான வழக்குகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னது வழக்குகளா, அப்போ இவர் அக்யூஸ்டா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா எனக்கு தெரியாது. நான் சொல்கிற இன்ஃபர்மேஷன் வச்சு நீங்கள் தான் என்ன இது அப்படின்றத நான் முடிவு பண்ணிக்கணும். அதில் போடப்பட்ட முதல் வழக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபதில் முகநூல் பக்கம், அதாவது ஃபேஸ்புக்கில் வந்து நிறைய பெண்கள் கூட வந்து லவ் டார்ச்சர் பண்ணுறது, தப்பாக பேசுகிறது அப்படின்ற மாதிரிலாம் அவர் பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்காக கேரள போலீஸ் வந்து இவரை வார்ன் பண்ணி விட்டுருந்துருக்காங்க. அது தெரிஞ்சதுக்கப்புறம் அவர் எல்லார்கிட்டையும் மன்னிப்பும் கேட்டிருந்தார் பகிரங்கமாக. ஸோ இதான் முதல் வழக்கு. இரண்டாவது வழக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபதுலையே வேடன் வந்து கஞ்சா வச்சுருந்தாரு, எட்டு கிராமில் கஞ்சா வச்சுருந்தாரு வே அப்படின்னு சொல்லி வேடனையும் அவரோட ஃப்ரெண்ட்ஸ்களையும் வந்து என்ன பண்ணாங்கன்னா, கேரள போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அப்படி கூட்டிகிட்டு போனதுக்கு அப்புறம் அவரோட வீட்டை சோதனை போட்டிருக்காங்க. அப்படி சோதனை போடும்பொழுது ஒரு புலியோட பல்லு கிடச்சிருக்கு. அந்த பல்லு வந்து ஒரு டாலராக செய்யப்பட்டிருந்தது. உடனே கேரளாவில் இருக்கிற வனத்துறை அதிகாரிகள் வந்து மறுபடியும் இவரை அரெஸ்ட் பண்ண சொல்லி ஃபோர்ஸ் பண்ணி போலீஸ்கிட்டேருந்து, அதாவது கேரள போலீஸ்கிட்டேருந்து வனத்துறை அதிகாரிகள் வந்து விசாரணை கூ கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போய் விசாரித்ததும் இது ஒரிஜினலான புலிப்பல்லு தானா, இது எங்கே வாங்குனீங்கன்னு விசாரிக்கும் பொழுது இது தாய்லாந்தில் வாங்கினேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த ரெண்டு கேஸ்க்காகவுமே வேடன் அவர்கள் ஜெயிலுக்குள்ளே போயிட்டு அப்புறம் ஜாமீனில் வெளியே வந்தாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. இப்போ வந்து அவரோட பாடல்கள் எல்லாமே ரொம்ப சமூக சிந்தனையோடையும் சமூகத்தில் நடக்கிற பெரிய பெரிய பிரச்சனைகளை ரொம்ப ஈஸியாக சாங் மூலமாக சொல்லிட்டு வருக வந்துட்டுருக்காரு. ஸோ அதனாலேயே இவர் எல்லாருக்கும், எல்லா யங்ஸ்டர்ஸ்க்குமே பிடிக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். ரீசெண்டாக கூட கூட ஒரு இன்டர்வியூவில் தொல் திருமாவளவன் வந்து, இப்போ கூட நான் வேடன் கிட்ட தான் பேசிட்டு வரேன், அவரோட பாடல்கள் எல்லாம் ரொம்ப புரட்சிகரமாக இருக்குன்னு நான் அவர்கிட்ட சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். அதாவது வேடன் பேரை வச்சு இவர் பப்ளிசிட்டி தேடிக்கிறாரோ அப்படின்ற மாதிரி இருந்தது. எது எப்படி இருந்தாலும் உங்களுக்கு வேடனை பிடிக்குமா, அவரோட சாங்ஸ் பிடிக்குமா அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank.